ஆன்மீகம் பரிகாரம் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் ஆஸ் யூஷுவல் நம்மளோட வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்த்து நிறைய நல்ல கமெண்ட்ஸ் போட்டு and I am happy that நான் நம்மளோட ஆன்மீகம் பரிகாரத்தோட வியூவர்ஷிப் நிறையா வருது. அண்ட் ஒருத்தர் வந்து இன்னொருத்தர்கிட்ட சொல்லி அவங்க பார்க்க ஆரம்பிச்சு, அண்ட் நான் நினைக்கிறேன் இந்த நரசிம்மருக்கு நான் விளக்கேற்ற சொன்னது நிறைய பேர் என்னை பார்க்கறச்சவே நேர்லேயே வந்து டவுட்லாம் வந்து கேட்டாங்க. அண்ட் அதில் ஒரு சிலருக்கு டவுட் இருக்குது. நீங்கள் திரும்பவும் அந்த வீடியோ போய் பாருங்கள். அந்த அரிசியை என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு என்கிட்ட கேட்டாங்க. ஏன்னா நான் அதில் சொல்லியிருக்கேன் அதை என்ன பண்ணணும் அப்படிங்கிறத வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வரக்கூடிய இந்த பங்குனி மாதத்தில் அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய அஷ்டமி, இந்த வளர்பிற அஷ்டமி, இந்த பங்குனி மாதமே வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப அதாவது ராமர் காலத்திலேயே, ராமர் காலத்தில் ராமாயணம் நடந்த காலத்திலேயே விபீஷணருக்கு வந்து ராமர் தான் பூஜை பண்ண ரங்கநாதர். அப்போ ரங்கநாதர் வந்து சத்தியலோகத்தில் இருந்தவர். ஸோ எத்தனை பழைய பெருமாள் இல்லையா ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய ரங்கநாதர். அப்போ ராமர் வந்து சொல்கிறார், அந்த ரங்கநாதருக்கு வந்து பிரம்மா வந்து பங்குனி மாதத்தில் உற்சவம் பண்ணுவாராம். ஸோ இந்த பங்குனி மாதம்ங்கிறது அவ்வளோ சிறப்பான ஒரு மாதம். பொதுவாக அதாவது வருடத்தினுடைய கடைசி மாதம் 12வது மாதம் சூரியன் வந்து மீனத்தில் இருக்கார் இல்லையா? அப்போது எல்லா கோவில்கள்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பங்குனி பொங்கல் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக வந்து வைப்பாங்க. அம்மன் கோவில்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா, அதுவும் இன்றைக்கும் டவுன் சவுத்து நீங்கள் வந்து மதுரையை தாண்டி போயிட்டீங்கன்னா பங்குனி மாதம் அம்மன் கோவிலில் பொங்கல் இல்லாமலேயே இருக்காது. அம்மனுக்கு ரொம்ப உகந்தது. ஸோ ஏன் இந்த பங்குனி மாதம் அம்மனுக்கு உகந்ததுன்னா, இந்த வசந்த நவராத்திரி ஆரம்பிக்கக்கூடிய ஒரு காலம். நம்மளுடைய முன்னோர்கள் எப்படி வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனிதன் உனக்கு துன்பம் வருதா, நீ இதை பண்ணு, உன்னுடைய துன்ப காலத்தில் நீ எப்படி அதிலிருந்து வெளியில் வரணும் அப்படிங்கிறதுக்கு நிறைய வகைகளில் நமக்கு பூஜை முறைகளை சொல்லி கொடுத்துருக்காங்க. இதிலிருந்து தப்பிக்கிறதுக்கான வழிகள்லாம் நிறையா சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் இப்போ வரக்கூடிய அந்த அஷ்டமியை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா அசோக அஷ்டமி அப்படின்னு சொல்லுவாங்க. சோகம் இல்லாத ஒரு அஷ்டமி. சோகம், சோகம்னா தெரியும் துன்பம், சோகம்னா சோகம் இல்லாமல் அப்படின்னு அர்த்தம். ஸோ துன்பம் இல்லாத ஒரு அஷ்டமி.
அப்போ இந்த பங்குனி மாதத்தில் வளர்பிறை அஷ்டமியில் நாம் யாருக்கு பூஜை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மருதாணி மரத்திற்கு வந்து ஒரு உகந்த நாளாக சொல்லப்படுகிறது. ஸோ இந்த அஷ்டமி அன்னைக்கு மருதாணி விதை இருக்கு இல்லையா, அந்த மருதாணி விதையை வந்து நம்ம போட்டு அந்த செடியை வளர்க்க சொல்லியிருக்காங்க. ஸோ எவ்வளோ அழகாக பாருங்களேன், ஒரு ஈகோ சிஸ்டம். நமக்கு வந்து துளசிக்கான ஒரு கதை இருக்குது, அதே மாதிரி இந்த மருதாணிக்கு ஒரு கதை இருக்குது, மாமரத்திற்கு ஒரு கதை இருக்குது, வாழை மரத்திற்கு ஒரு கதை இருக்குது. ஸோ எல்லாமே ஒரு மரம் விருட்சம் அப்படின்னு எடுத்துட்டாலே தென்னை மரத்திற்கான ஒரு கதை இருக்குது. எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயத்தை நீ பூஜை செய்தால் உனக்கு இது நன்மை நடக்கும் அப்படிங்கிறது தான். அப்போது இந்த பங்குனி மாதம் அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி திதியில் மருதாணி விதைகளை நாம் விதைத்து மருதாணிக்கு உண்டான ஒரு உகந்த நாள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. சரி, இது ஏன் மருதாணிக்கு சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராவணன் வந்து சீதையை வந்து வனவாசம் வச்சுருந்தான் இல்லையா? அப்போ அந்த வனவாசம் வச்சுருந்த டைமில் வந்து ரொம்ப சீதா பிராட்டியார் வந்து ரொம்ப மனசு கஷ்டப்பட்டு எப்பொழுதுமே துன்பத்தில் தான் இருக்கா. என்னுடைய ராமன் எப்போ வருவான், நான் எப்போ இந்த சிறையிலிருந்து என்னை மீட்டெடுப்பான் அப்படின்னு. அண்ட் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சீதைக்கு ஏன் அந்த சிறை வாசம் இருந்தது, ஏன் அவள் அப்படி ஒரு தங்கக்கூட்டில் வச்ச கிளி மாதிரி இருந்தா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீதா பிராட்டியார் வந்து ஒரு கிளியை ஒரு தடவை கையில் எடுத்திருந்தாளாம். எடுத்திருந்து அதை பறக்கணும் இல்லையா, அதை பறக்க விடாமல் கையில் பிடிச்சிருந்து ஒரு சில நாழிகை தான் அதை கையில் வச்சுருந்து இப்படியே வரடி கொடுத்துருக்கா. அந்த கிளி அப்போ மனசில் நினச்சிதான், நான் வந்து சிறகடித்து பறக்க வேண்டிய என்ன நீ வந்து இப்படி கையில் பிடிச்சி வச்சுருக்கே, என் சுதந்திரத்தை வந்து நீ கட்டுப்படுத்திட்ட, அதனால உனக்கும் இதே மாதிரியான ஒரு பீரியட் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து ஒரு 4 நாழிகையோ 3 நாழிகையோ தான் சீதா பிராட்டியார் வச்சுருந்தா. அந்த கிளியினுடைய சாபம் சீதைக்கு வந்து 14 வருடங்கள் அவள் வந்து அந்த சிறைவாசம் அப்படிங்கிறது ஒன்று, ப்ளஸ் அவள் 14 வருடங்களும் ஒரு அரச வாழ்க்கை இல்லாமல் போனதுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை உண்டு ராமாயணத்தில். ஸோ இந்த மருதாணி மரத்தை இந்த அஷ்டமி திதியில் நாம் பூஜை செய்தால் நமக்கு துன்பம் போகும் அப்படின்னு. அப்படி தான் அந்த மருதாணி மரத்தினுடைய பெருமையை சீதா பிராட்டியால் தான் நமக்கு உலகத்திற்கே வந்தது. அதுக்கு தான் நான் இப்போ இந்த கதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அசோகவனத்தில் இருந்த காலகட்டத்தில் சீதா பிராட்டியார் வந்து அங்கே நிறைய மருதாணி மரம் இருந்ததுதான். ஸோ இந்த மருதாணி மரத்துக்குமே அசோகம் அப்படிங்கிற ஒரு பேர் உண்டு. ஸோ இந்த மருதாணி மரம் எல்லாம் ஒவ்வொரு நேரமும் அந்த அரக்கிகள் எல்லாம் இருப்பா இல்லையா, அவெல்லாம் போனதுக்கப்புறம் சீதா பிராட்டியார் தனியாக இருக்கிறச்சே அந்த செடிகளில் இருக்கக்கூடிய இலைகள், அதில் இருக்கக்கூடிய பூவு, அதெல்லாம் வந்து சீதா பிராட்டியாருக்கு வந்து ஆறுதல் சொல்லுமா. நீ கவலைப்படாத, ராமர் கண்டிப்பாக வந்து உன்னை கூட்டிகிட்டு போயிடுவார், நாங்கள்லாம் உனக்கு இருக்கோம் அப்படின்னு சொல்லி அந்த மரங்கள் வந்து அந்த அசோக வனத்தில் சீதா பிராட்டியாருக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருந்தது. ஸோ அப்புறம் ராமர் வந்தார், ராவணனோட யுத்தம் பண்ணார், சீதா பிராட்டியாரை கூட்டிகிட்டு போயிட்டார். அப்போ சீதா பிராட்டியார் கிளம்புன சமயத்தில் அந்த மருதாணி செடிகள்கிட்ட சீதா பிராட்டியார் சொன்னாலாம், நான் வந்து அயோத்தியாக்கு போகிறேன், அயோத்தியாவில் போய் எனக்கு பட்டாபிஷேகம் பொழுது நான் வந்து ராமபிரான்ட்ட உங்களுக்காக ஒரு வரத்தை கொடுக்க சொல்லி நான் கேட்பேன், உங்களுக்கு என்ன வரம் வேண்டும் அப்படின்னு கேட்கும் பொழுது சீதா பிராட்டியார் அந்த அசோக மரம் எல்லாம், அதாவது மருதாணி செடியெல்லாம் சொல்லித்தான், நீ துன்பத்தில் இருக்கும் பொழுது நான் வந்து உனக்கு ஒரு துணையாக நாங்கள் இருந்தோம், அதனால் பெண்கள் பூலோகத்தில் சோகம் இல்லாமல் இருக்க வேண்டும், அப்போ அவங்க அசோகம் ஆக இருக்க வேண்டும், சோகம் இல்லாமல் பெண்கள் இருக்க வேண்டும், இந்த வரத்தை நீ கொடு அப்படின்னு சொல்லி இந்த மருதாணி செடிகள் கேட்க, அப்போ சீதா பிராட்டியார் அயோத்தியைக்கு போயிட்டு அங்கே வந்து அவ பட்டாபிஷேகம் அடைந்த பின்னர், இப்போ ஸ்ரீராம நவமி வருது இல்லையா, இந்த ஸ்ரீராம நவமிக்கு மொதல் நாள் தான் அந்த அஷ்டமி, இந்த அசோக அஷ்டமி. ஸோ ஸ்ரீராமன் பிறந்த அந்த நவமி திதிக்கு முந்தின நாளான இந்த பங்குனி மாத அஷ்டமி திதியை அவள் மருதாணி செடிக்காக அர்ப்பணித்து, இன்றைய நாளில் யார் உன்னை பூஜை செய்கிறார்களோ அவர்களுக்கு எந்த விதமான சோகம் வராமல் அசோகத்தை நீ அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி, இன்றைக்கும் நம்ம பூலோகத்தில் என்ன ஒரு திருவிழாவாக இருந்தாலும், கல்யாணம், சடங்கு, நிச்சயதார்த்தம், ஒரு சுபமான ஒரு விஷயத்தை மருதாணி இட்டு கொண்ட சுபமாக கொண்டாடக்கூடிய ஒரு வழக்கத்தை நாம் இன்றைக்கும் வச்சுருக்கிறோம். ஸோ மருதாணிக்கு அந்த சுபம் வர்றதற்கான காரணம் சீதா பிராட்டியார் மருதாணிக்கு கொடுத்த ஒரு வரம். அதனால் நம்ம வீட்டில் மருதாணி செடி இருந்தாலே நமக்கு மகாலட்சுமி யோகம் உண்டு அப்படின்னு சொல்கிறதும், சோகம் இல்லாமல் நமக்கு ஒரு வாழ்நாள் முழுவதும் இன்பத்தை கொடுக்கக்கூடியது இந்த மருதாணி தான். அதனால் இன்றைய நாளில் நமக்கு மருதாணி அந்த விதை இருக்கும் இல்லையா, அதை அட்லீஸ்ட் பொடிச்சு சாம்பிராணிலையாவது போடுங்க. மருதாணி விதை காஞ்சது நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதை இன்றைக்கி வாங்கி சாமி கும்பிட்டு நம்ம சாம்பிராணியில் போட்டால் நமக்கு என்றைக்குமே சோகம் இருக்காது அப்படிங்கிறது பெரியவர்கள் வகுத்து வச்ச ஒரு விஷயம். அதனால் பங்குனி மாதம் அமாவாசை திதிக்கு பிறகு வரக்கூடிய இந்த அஷ்டமி ஸ்ரீராம நவமிக்கு முதல் நாள். ஸோ ஏப்ரல் மாதம் 16ஆம் தேதி இந்த அஷ்டமி வருது. இந்த நாளில் நம்ம மருதாணி இட்டுக்கலாம். மருதாணிக்கு வந்து ஒரு தனி இது உண்டு. அதனால் முடிஞ்சால் நம்ம கடையில் இப்போ தான் ரெடிமேடாக எல்லாமே கிடைக்கிது. மருதாணி செடி இருக்கிறவங்க அந்த செடியில் இருக்கிற பூவை எடுத்து விதை இருந்ததுன்னா அதை திரும்ப மண்ணில் நட்டு வச்சு மருதாணிக்கு அன்னைக்கு பூஜை போடுங்க. மருதாணி மரத்திற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து ஒரு சின்ன பூவை வச்சு அந்த மருதாணி மரத்தை வணங்கி என்றைக்குமே நமக்கு துன்பம் இருக்கக்கூடாது அப்படிங்கிற பிரார்த்தனையை செய்யலாம். என்ன நேயர்களே, இந்த அசோக அஷ்டமியை பற்றின விளக்கம் உங்கள் எல்லாருக்குமே நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வருடா வருடம் வரக்கூடிய இந்த பங்குனி மாத அமாவாசைக்கு பிறகு இந்த அசோக அஷ்டமியை சீதா பிராட்டியாரின் நினைவாக நாம் கொண்டாடலாம். மீண்டும் உங்களை சந்திக்கும் முறை. நன்றி, வணக்கம்.